மெய்யெழுத்து அதாவது மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்திற்கு பங்கு இன்றியமையாதது. கா ங ச ந ட ந த ந ப ம ய ர ல வ ல ல ர ந ஆகிய பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் ஆகும். வல்லினம்னா க ச ட த ப ர. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை ஒலிக்கிறது கால அளவு. மெல்லினம் வந்து ஞ ந ந ந ம ந. இடையினம் ய ர ல வ ல ல. அடுத்தது கசடதபர ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றது. ஞன நமன ஆகிய ஆறும் மெய் மென்மை ஒலிக்கிறது. எரள வரல ஆகிய ஆறும் வந்து வன்மை இல்லாமல் மென்மை இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறது. உயிர்மெய் அதாவது மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதற்கு இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லியிருக்கு. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படும் சொல்லியிருக்காங்க. ஆயுத எழுத்து தமிழ் மொழியில் உயிர்மெய் உயிர் எழுத்துக்கள் தவிர ஒன்றும் உள்ளது, அது அக்கு என்னும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்து ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.